அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. செயல்களுக்கு அங்கீகாரம் பெறுதல். அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறினார்கள், பெருநாள் தர்மத்தை யார் பெருநாள் தொழுகைக்கு முன்னர் நிறைவேற்றினாரோ அது அவரிடமிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட சதக்கத்துல் ஃபித்ர் என்னும் நோன்பு பெருநாள் தர்மமாகும். யார் அதை தொழுகைக்கு பின்னர் நிறைவேற்றினாரோ அது அவரிடமிருந்து நிகழ்ந்த சாதாரண தர்மங்களுள் ஒரு தர்மமாகும். இந்த செய்தி சுனன் அபூ தாவூத் என்ற நூலிலே 1371 என்ற எண்ணிலும் 1609 என்ற எண்ணிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நம்மால் நிறைவேற்றப்படுகின்ற காரியங்கள் அது அங்கீகாரம் கிடைக்கின்ற வகையிலே அமைய வேண்டும். அப்போதுதான் நமக்கு மன திருப்தி கிடைக்கும். ஒவ்வொரு வணக்கத்தினுடைய முடிவிலேயும் அங்கீகாரத்தின் கவலை வேண்டும். நாம் செய்கின்ற வணக்கத்திற்கான அங்கீகாரம் கிடைக்கவில்லையானால் செய்த வணக்கம் பயனற்று போய்விடும். செயல்பாடு என்பது அங்கீகாரம் என்பதும் தனித்தனியான அருட்கொடைகளாகும். நம்மை படைத்த ரட்சகன் சிலருக்கு நற்காரியங்கள் செய்கின்ற வாய்ப்பை வழங்குவான், ஆனால் அங்கீகாரம் வழங்க மாட்டான். பல்லாயிரம் ஆண்டுகள் வணக்கம் புரிந்த இப்லீஸ் வணக்கத்திற்கு அல்லாஹ்விடத்திலே அங்கீகாரம் இல்லாமல் போய்விட்டது. அல்லாஹுடைய அங்கீகாரம் கிடைக்காமல் தங்களின் விசுவாசத்தை இழந்த வணக்கசாலிகள் பற்றி வேதமறை குர்ஆன் மிக தெளிவாக பேசியிருக்கிறது. அல்லாஹுவின் அங்கீகாரம் கிடைக்க சில நேரங்களில் ஒரு சின்ன செயல்பாடும் காரணமாக அமைந்துவிடலாம். தாகித்த ஒரு ஜீவராசிக்கு, ஒரு நாய்க்கு தண்ணீர் புகட்டிய ஒரு பெண்ணுடைய செயல்பாடு அல்லாஹ்விடத்திலே அங்கீகாரத்தை பெற்றதால் அந்த பெண் தூய்மைப்படுத்தப்பட்டு சொர்க்கபாக்கியத்தை அடைந்து கொள்வதற்கு காரணமாக அமைந்தது.
செயல்பாடுகளுக்கான அங்கீகாரம் யாருக்கு கிடைக்கிறது? அதை வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்ல முற்படுகின்ற போது, மெய்யாகவே அல்லாஹ் ஏற்றுக்கொள்வது அவனுடைய அச்சமுள்ள மக்களிடமிருந்து மாத்திரம்தான் என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி சூரத்துல் மாயிதா வசனம் 27 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் புனிதமான காபாவை கட்டி முடித்த போது அதற்குண்டான அங்கீகாரத்தை கேட்டார்கள். அதே போன்று நம்முடைய முன்னோர்களாகிய நல்லோர்கள் 6 மாத காலம் ரமலானை நாங்கள் அடைந்து கொள்ள வேண்டும், ரமலான் மாதத்தை நாங்கள் அடைந்து கொள்ள வேண்டும் என்று பிரார்த்திப்பார்கள். ரமலான் மாதம் நல்ல முறையிலே நற்காரியங்களால் அலங்கரிக்கப்பட்டு நிறைவு செய்யப்பட்டதற்கு பின்பாக ரமலானை அடுத்து வருகின்ற 6 மாத காலம் ரமலான் மாதத்தினுடைய செயல்பாடுகளுக்கு உண்டான அங்கீகாரத்தை கேட்பார்கள். இப்படித்தான் மனித வாழ்க்கையிலே நிறைவேற்றப்படுகின்ற நற்காரியங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கப்பெற வேண்டும். நாம் நோன்பு நோற்றிருக்கிறோம், தான தர்மங்கள் செய்திருக்கிறோம், அதற்கெல்லாம் நம்முடைய ரப்பிடத்தில் இருந்து, இரட்சகரிடத்தில் இருந்து அங்கீகாரம் கிடைக்க வேண்டும். அந்த இரட்சகரிடத்திலே அங்கீகாரத்தை கேட்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய செயல்பாடுகளுக்கு அங்கீகாரத்தை வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.